பாரம்பரிய அரிசியில் ஒன்றான மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லி தோசை மாவு எப்படி அரைக்கலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கிளாஸுக்கு நான் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸில் ரெண்டு கிளாஸ் மாப்பிள்ளை சம்பா அரிசி, அரை கிளாஸ் பச்சரிசி, அரை கிளாஸ் மணிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இது எல்லாமே கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா அஞ்சாறு தடவை நல்லா கழுவிட்டு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சதுக்கு நல்லா இதில் சத்துக்கள் இருக்குது. அவ்வளோ சத்துக்கள் குழந்தைங்களுக்கு இது கிடைக்கும். ஸ்போர்ட்ஸில் விளையாடுற குழந்தைங்களுக்கும் இம்யூனிட்டி பவர் கொடுக்குற அளவுக்கு இது தேவையான அளவு இந்த அரிசியில் இருக்குதுங்க. இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்ட் அண்ட் சூப்பராக இட்லியும் கிடைக்கும். ஊற வச்ச அரிசி அஞ்சு மணி நேரம் கழித்து எடுத்து கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். அரிசி டக்குன்னு அரைப்பட்டுரும். நம்ம அரிசி உளுந்து எல்லாமே ஒன்றாவே ஊற வச்சுருக்கனால எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்தே அரைச்சிக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த மாவு ரெடி ஆயிரும். அப்பப்போ ஓரங்களில் மா அரிசியை பிடிச்சு விட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசி இட்லி தோசை மாவில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நான் இட்லி மாவும் வீட்டில் அரைச்சேன். அதோடு சேர்த்து தான் எக்ஸ்ட்ரா மாவாக மாப்பிள்ளை சம்பா அரிசி இட்லி மாவும் அரைச்சி வச்சுக்கிட்டேன். இது எனக்கு ஒரு வாரத்துக்கு ரெண்டுமே சரியாக இருக்கும். இப்போ அப்பப்போ கிளறி கொடுத்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக அரை அரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வலுவலுன்னு அரைச்சதுக்கப்புறம் அதை வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா உப்பு போட்டு கிளறி கொடுத்துக்கலாம். மாவு அரை அரைக்கிற வரைக்கும் நம்ம நல்லா வெயிட் பண்ணி கிளறி கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த அரிசியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே உடம்புக்குமே இம்யூனிட்டி பவர் கிடைக்கிறது நமக்கே நல்லா தெரியும். இந்த வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா உப்பு போட்டு கைகளை விட்டு இட்லி மாவு எப்படி பிணைஞ்சு நம்ம அடித்து பிணைஞ்சு மாவை ஊற வச்சுருப்போமோ அதே மாதிரி இந்த பேட்டரையும் நல்லா அடித்து கையில் கலந்து கொடுத்து வைக்கிறப்போ நல்லா ஃபெர்மெண்டே ஆகும். எட்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லாவே மாவு புளிச்சு பொங்கி வந்திருக்கும். இந்த அளவு வந்ததுக்கப்புறம் அதை இட்லியாக ஊற்றிக்கலாம். தோசையை ஊற்றுறதுக்கு தண்ணி சேர்த்து தோசை ஊற்றிக்கலாம். இந்த அளவே கரெக்டாக இருக்குது. அதனால் நான் அதை இட்லி ஊற்றிக்கிட்டேன். இட்லியுமே வெந்நி தண்ணியில் ஊற்றி தண்ணி காஞ்சதுக்கப்புறம் மாவு ஊற்றி வேக வைக்கிறதுக்கு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் இப்படி நம்ம நார்மல் இட்லி வ வேகிற மாதிரி கூட ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகும். பத்து நிமிஷத்துக்குள்ளேயுமே இட்லி நல்லாவே சாஃப்டாக வெந்துடும். இட்லி நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நல்லா கார சட்னியோட நல்லா இட்லி தோசை ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வெங்காய சட்னி வித் மாப்பிள்ளை சம்பா இட்லி செஞ்சுருக்கேன். இதிலே கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கல் காஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் நைஸாக ஊற்ற முடியுமோ ஊற்றிக்கலாம். நான் ஒரு கையிலேயே ஃபோனை வச்சுட்டு இன்னொரு கையில் வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு இந்த அளவு தான் காட்ட முடியுது. இதுக்கு மேலே தேய்ச்சிட்டு செய்ய முடியல. நீங்கள் இதுவும் நைஸாக ஊற்றிக்கலாம். தோசையும் தக்காளி சட்னியும் நான் அரைச்சி என் பசங்களுக்கு கொடுத்தேன். நீங்கள் இந்த மாவை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.